ஆதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மித்ரா சமையல் கட்டில் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. தோசையெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு கரெக்டாக ப பாரதிக்காக ஆசையை எடுத்துகிட்டு போகிறப்ப பாட்டி வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, வழக்கமாக வந்து நீ இங்கே வேலையெல்லாம் செய்ய மாட்டியே அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் இல்லை, பாவம் ஏற்கனவே வந்து என்னால் ஆஃபீஸில் வந்து கஷ்டப்பட்டுட்டாங்க, அதனால தான் நான் அவங்களுக்காக சமைச்சு தரேன், எனக்கு நல்லாவே சமைக்க தெரியுங்கிற மாதிரி சொ கொடுத்துட்டு போகிறாங்க. பசங்க எல்லாரையும் எழுப்பி விட்டு சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. சாப்பிட்டு பார்த்தோன்னா வந்து எனக்கு என்னமோ வந்து பிடிக்கல, எனக்கு வேணாம், நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களும் வந்து தூங்கிடுறாங்க. என்ன இப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக பாரதி வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஏய் மாவு ரொம்ப புளிக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஓ உங்களை வந்து மேற்கொண்டு வந்து அவள் சமைக்கும் போதே வந்து அவள் திட்டம் போட்டு தான் இந்த வேலையை பார்த்துருக்கா அப்படின்றப்ப, சேச்சா அதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாரதி வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, ஆமாம் இன்னமும் நீ வந்து அவள் யார் என்னன்னு தெரிஞ்சிருந்தும் கூட நீ வந்து இப்போ அவளுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கல்ல, உன்னை எப்படி தான் வந்து சொல்லி எனக்கு திருத்துறதுன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து திட்டிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே ஆதி தனியாக ரூமில் இருக்கிறப்ப, சரி நம்ம போய் வந்து அப்பாவை பார்க்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, உன்னை தான் அப்பான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல எல்லாரும், அம்மாவும் சொல்லியிருக்காங்கல்ல அப்படிங்கிறப்ப, சரி நான் போய் அட்லீஸ்ட் ஆதியை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆதித்யா கிளம்புறப்ப, அக்கா நீ வாக்கா, மித்ரா இருந்தால் என்னை திட்டுவா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, சரின்னு தமிழ் வந்து கரெக்டாக இங்கே வந்து ரூம் கதவை வந்து பொறுமையாக திறந்துட்டு பார்க்குறாங்க. என்ன ஆச்சு தமிழ், என் ரூமுக்கு வர்றதுக்கு நீ எதுக்காக வந்து இப்படிலாம் வந்து யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்க, நீ மாட்டுக்கு வரலாம், உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அங்கிள் பரவாயில்ல இருக்கட்டும், என்னதான் இருந்தாலும் நாங்கள் வந்து அம்மாவும் சொல்லியிருக்காங்க நீங்களும் சொல்லியிருக்கீங்களே, நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு வந்து நாங்கள் மதிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி என்னை பேசி ஏமா வந்து கஷ்டப்படுத்துகிற, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அங்கிள், ஆதித்யா வந்து உங்களை பார்க்க வரணும்னு சொன்னான், அதனால தான் நான் அழைச்சிட்டு வந்தேன். அவனுக்கு ஏற்கனவே இந்த ரூமுக்கு தனியாக வந்தப்போ வந்து மித்ரா சத்தம் போட்டு இனிமேல் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதை நீங்கள் வந்து வரக்கூடாதுன்னு நீங்கள் வந்து இந்த மாதிரி மித்ராவை நீங்கள் எதிர்த்து ஒரு வார்த்தை கூட கேட்கல, அதனால தான் நாங்கள் இப்படி பேசுகிறோம், தப்பாக நினச்சிக்காதீங்க அங்கிள் அப்படின்னு சொல்கிறப்ப, யார் சொன்னால் நான் வந்து மித்ராவை வந்து கேள்வி கேட்கலன்னு, இனிமேல் உங்ககிட்ட அந்த மாதிரி பேச மாட்டான், நான் தான் அவளை சத்தம் போட்டுட்டேன்ல அப்படிங்கிறப்ப, அது எங்களுக்கு தெரியாது, பட் இருந்தாலும் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறோம், நீங்கள் வந்து எப்போதும் போலயே நாங்கள் உங்கள் அங்கிள்னு கூப்பிட்றது தான் எங்களுக்கு நல்லது, ஏன்னா மாறி மாறி வந்து கூப்பிட்டுட்டு மனசு வந்து ஏற்றுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தயவு செஞ்சு என்னை வந்து விட்டுருங்க, மித்ராவும் சரி நீங்களும் சரி உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கணுமோ முடிவு எடுக்கணுமோ நீ நீங்களே எடுத்துக்கோங்க, எங்களை வந்து கஷ்டப்படுத்தாதீங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிட்டு போயிடணுன்னே, இந்த பக்கம் சரவணன் ஃப்ரெண்டு வந்து மனசு விட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதி என்ன நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் உங்களுக்கும் சரி பாரதி ரெண்டு பேருக்கும் வந்து நடுவில் பசங்க மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மனசார வந்து ஒவ்வொரு தடவையும் உங்களை வந்து அப்பா அப்பான்னு கூப்பிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கூப்பிட முடியாமல் அங்கிள்னு கூப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே வர்றதுக்கே வந்து இப்படி பயந்து பயந்து வர்ற அளவுக்கு இந்த மித்ரா வந்து பண்ணி வச்சுருக்காங்க. நீங்களும் வந்து எதுவும் கேட்க முடியாத அளவுக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற போராட்டத்தில் அவங்க பசங்க வந்து கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதுக்கு நீங்கள் தான் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். இந்த மாதிரியே வந்து பாரதி வந்து ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. ஏற்கனவே வாசு போனதுக்கப்புறமா உங்களை முழுசாக நம்பியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ நீங்களும் வந்து இப்படி விலகி அவங்க விலகி இருக்காங்கங்கிறதுக்காக அவங்க வாயால் சொல்ல வைக்கணுன்ட்டு போராடுறீங்க. ஆனால் அப்படி போராடினாலும் அந்த போராட்டத்துக்கு நடுவில் வந்து பசங்க வந்து ரொம்ப வந்து தவிக்கிறாங்க. அதை மட்டும் நடக்காத அளவுக்கு பார்த்துக்கங்க, என்னால் அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இப்போ அழுதுகிட்டே அவர் போனோன்னே, ஆமாம் இவன் சொல்கிறதும் வாஸ்தவம் தான், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த மித்ரா தான். முதல்ல அவளை வந்து எப்படியாவது வந்து புரிய வைக்கணும். எனக்கு என்னமோ வந்து இந்த வேணும்ட்டே வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து மித்ரா செய்கிற மாதிரியே அவன் நடவடிக்கையில் இருக்குது. இது ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, அடிக்கடி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து மித்ராவும் பசங்களுக்கு எதிராக வந்து சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து எப்படி தான் வந்து சமாளிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப ஆதித்யாவோட இன்னொரு மனசாட்சி வந்து சொல்லுது, அதுக்கு ஒரே தீர்வு நீ தான் வந்து அவங்க பேச மாட்றாங்கன்னு சொல்லிட்டு விலகி இருக்க, நீ எல்லாத்தையும் நீ உனக்கு தெரியும்னு சொல்லி நீ பேச வேண்டியதானே, அவங்க சொல்லலைன்னா என்ன அப்படின்னு கேட்டோடனே, இல்லை நான் சொல்கிறத பற்றி ஒன்றும் இல்லை, அதை நம்ம எதுக்காக பிரிஞ்சிருக்கோங்கிற விஷயம் வந்து நான் போய் உள்ள உண்மையை போய் சொல்லி அவங்க வந்து உடனே வீட்டை விட்டு போகிறேன்ட்டு போயிட்டாங்கன்னா மறுபடியும் நான் வந்து அவங்கள தேடி வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமாயிடும். அதனால் இயற்கையே வந்து அவங்க என்னை தேடி இத்தனை வருஷம் கழித்து திரும்ப கொடுத்துருக்கப்ப அதே மாதிரி திரும்ப எனக்கு அவங்க வந்து கடவுளே வந்து சேர்த்து வைப்பாங்கன்னு நான் மனசார நம்புகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, மனசாட்சி நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அப்புறம் உன் விருப்பம் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அவங்க அம்மா ஃபோட்டோவை வந்து பார்க்குறாங்க. ஆதிக்கிட்ட இருந்து வந்து எப்படியா பாசத்தை அழகாக வெளிக்கொண்டு வர மாதிரி வந்து மித்ராக்கு எதிராக வந்து நம்ம குட்டீஸ் வந்து திருப்பி விட்டுட்டாங்கன்னே சொல்லிடலாம். ஆதி சரி நம்ம இதுக்கு கூடி சீக்கிரம் வந்து நம்மளே வந்து ஒரு விஷயத்துக்கு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மித்ராவுக்கு புரிய வைக்கிறதுக்காக முடிவு எடுக்க போகிறாங்க. அதோட பரபரப்பாக சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.